குப்பை கதை. புசாச்சி புசாச்சி, குப்பை வண்டி வந்திருக்கு. கொழும்பு மருதானை ஸ்கூல் லேன் வீதியில் அமைந்துள்ள அந்த வீட்டிற்கு குடி வந்து சில நாட்கள் தான் ஆகிறது. ஸ்கூல் லேன் வீதியில் நேராக வந்து இடது பக்கம் திரும்பினால் பெரிய மைதானமும் அதை தாண்டி சிறிது தூரம் நடக்கும்போது அகலமான 8 படிகள் இருக்கும். அதில் ஏறி வரும்போது ஏற்படும் கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் மேலே வந்து 5 அடி வைத்தால் இருக்கும் கருப்பு பெயிண்ட் அடித்த வீடுதான் நாங்கள் வாடகைக்கு குடிவந்த வீடு. எங்கள் வீட்டின் நேரெதிர் வீடுதான் 72 வயது பூசா ஆச்சியினுடையது. கூட்டு குடும்பமான அவள் வீடு அதற்கேற்ப விசாலமானதாகவே கட்டப்பட்டிருந்தது. குடிவந்த ஆரம்பத்தில் பூசா ஆச்சி தான் எங்களிடம் பேசினாள். என் குடும்பத்தை பற்றி விசாரித்து நான் கேட்காமலே அவள் குடும்பத்தை பற்றியும் சொல்லி எங்களுடன் பழக ஆரம்பித்தாள். எங்கள் வீதியில் 20 வீடுகள் இருக்கும். 3 நாட்களுக்கு ஒரு முறை குப்பை வண்டி மைதானத்திற்கு வரும். குப்பை வண்டி சத்தம் கேட்டதும் கதவை திறந்து குப்பை பேக்கெட்டை தூக்கி கொண்டு ஆட்கள் வெளியே வருவார்கள். சாப்பாட்டு குப்பை, பொலத்தீன் குப்பை என தனித்தனியாக எடுப்பதால் இன்னைக்கு எதை எடுக்க வந்திருக்கிறானோ என்று புலம்பிக் கொண்டு வருவதையும், சாப்பாட்டு குப்பை எடுக்கிறார்கள் என்றால் மகிழ்ச்சியும், பொலத்தீன் குப்பை என்றால் எங்கடா வீட்டில் எங்கே பொலத்தீன் இருக்கு, சாப்பாட்டு குப்பை தான் நிரம்பி கிடக்குது என்று சிலர் புலம்புவதையும் கேட்கலாம். ஒரு சில வயதானவர்கள் கூட சிரமம் பார்க்காமல் படியில் இறங்கி போய் குப்பையை கொட்டுவார்கள். சில குடும்ப பெண்கள் படியில் இறங்காமல் பூச்சா ஆச்சியிடம் குப்பையை கொடுத்து கொட்டச் சொல்லுவார்கள். ஆரம்பத்தில் இதை கண்ட நான் அவர்களுக்கு ஏதாவது அவசர வேலையாக இருக்கும், அதான் பூச்சா ஆச்சியிடம் கொட்ட கொடுக்கிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் இதே போல மற்றொரு முறை குப்பை வண்டி வந்தபோதுதான் தெரிந்தது விஷயம். அன்றைக்கு சாப்பாட்டு குப்பை எடுக்க வந்திருந்தது வண்டி. நான் சத்தம் கேட்டு வெளியே வந்து என் வீட்டு குப்பையை கொட்டிவிட்டு மேலே வந்தபோது என் பக்கத்து வீட்டு அக்கா, தம்பி தம்பி, இந்த குப்பை பேக்கெட்டில் இருக்கிற கொஞ்சம் குப்பையையும் கொட்டிட்டு வாங்கப்பா என்றாள். அதே அக்கா சத்தமாக, ஏ பார்சனா, சீக்கிரம் குப்பையை கொண்டு வா, வண்டி போக போகுது என்றாள். குப்பையை கொட்டிவிட்டு படியேறி அந்த அக்காவிடம் அவளின் பேக்கெட்டை கொடுத்தபோது, தம்பி, இந்த பேக்கெட்டில் உள்ளதையும் கொஞ்சம் கொட்டிட்டு வாங்க என்று அருகில் இருந்த இன்னொரு பெண்ணின் பேக்கெட்டையும் கொடுத்தாள். மற்றொரு பெண் கடைசி படியில் நின்று கொண்டு குப்பையை கொட்டாமல் என்னிடம் கொட்டச் சொல்லி கொடுத்தாள். நான் ஒன்றும் சொல்லாமல் அதையும் கொட்டினேன். வீட்டிற்கு வந்து என் மனைவியிடம் சொன்னபோது அவள் சிரித்து கொண்டே, பூச்சா ஆச்சி கடைக்கு போனாங்களாம், இன்னைக்கு நீங்கள் சிக்கிக்கிட்டீங்க. நீங்கள் குப்பையை கொட்ட கீழே போன போது எல்லா அக்காமார்களும் சீரியல் போகுதேன்னு கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க என்றாள். எங்கள் அம்மா அக்கா வயசு ஆகுது, பாவம்னு தான் குப்பையை கொட்ட உதவி செஞ்சேன். அதை விட எனக்கு வேற ஒரு யோசனை மண்டையில் ஓடுது. பூச்சா ஆச்சியோட வயசுக்கு இங்கே இருக்கிறவங்க தான் கீழே இறங்கி குப்பையை கொட்டி கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் இங்கே எல்லாரும் அவங்க சோம்பேறித்தனத்தால் அவங்க வேலையை மற்றவங்களுக்கு செய்ய சொல்கிறாங்க. எனக்கும் கொட்ட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி என்னமோ மாதிரி இருக்குது.
ஓரிரு நாட்களுக்கு பிறகு காலையில் எப்பவும் போல கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தபோது எங்கள் வீட்டிற்கும் கீழே இறங்கும் படிக்கும் இடையே உள்ள ஒரு மின்விளக்கு கம்பத்தில் கீழே யாரோ ஒரு பெரிய பொலத்தின் பையில் குப்பையை போட்டு போயிருந்ததைக் கண்டு பூச்சா ஆச்சியிடம் விசாரித்தேன். இன்னைக்கு நேற்று இல்லை கண்ணு, எப்போ பாரு இப்படித்தான் குப்பையை பையில் போட்டு விடிய காத்தால வந்து யாராவது இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. குப்பை வண்டி வருதுன்னு தானே அதில் கொட்டுனா என்ன ஆகிரும் இந்த ஜனத்துக்கு? சிலவங்க கீழே போய் மண்ணெண்ணெய் ஊற்றி சாப்பாடு குப்பையை எரிப்பாங்க. சாப்பாடு குப்பை எப்படி கண்ணுக்கு எரியும்? சொன்னாலும் யாரும் கேட்கறதில்ல. ஒவ்வொரு முறையும் இங்கன யாராவது இப்படி குப்பையை போட்டுட்டு போகிற குப்பையை நான் தான் குப்பை வண்டி வரும்போது எடுத்து போடுவேன். அதுக்குள்ளே நாரி நாத்தம் எடுத்துரும் இந்த இடம். பூச்சாச்சி சொன்னது சரிதான். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தபோது அந்த குப்பையை எலி நோண்டி குப்பைகளை என் வீட்டு வாசலிலும் வீதிகளிலும் அங்கங்கே இழுத்து போட்டிருந்தது. குப்பையில் உள்ள புழுக்கள் என் வீட்டு கதவின் கீழ் இருந்த சிறிய இடுக்குகளின் வழியே உள்ளே நுழைந்தன. மனைவி குழந்தையை கையில் வைத்திருக்க குப்பையை போட்டு போன மனிதன் ஜென்மத்துக்கு மனதுக்குள் திட்டிக்கொண்டே நான் வீட்டையும் வாசலையும் சுத்தம் செய்தேன். குப்பை வண்டி வரும் சத்தம் கேட்கிறது. சாப்பாட்டு குப்பை என்று சத்தம் போடுகிறார்கள். பூச்சா ஆச்சி இறந்து 2 நாட்களாகிவிட்டன. நான் கடைசியாக குப்பையை கொட்டலாம் என்று ஜன்னலின் திரையை லேசாக நகர்த்தி வெளியே பார்த்து கொண்டிருக்கிறேன். பக்கத்து வீடு கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்கிறது. பக்கத்து வீட்டு அக்காவுடன் இன்னும் 4 அக்காமார்கள் படியில் இறங்காமல் குப்பை பேக்கெட்டை உடன் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அக்கா மட்டும் குப்பையை கொட்டாமல் பேக்கெட்டை திரும்ப கொண்டு செல்கிறாள். அந்த பக்கம் விளையாடி கொண்டிருந்த பூச்சா ஆச்சியின் கொள்ளு பேத்தியிடம் இன்னும் ஒரு பிள்ளையின் கையிலும் குப்பை பேக்கெட்டை கொடுத்து கொட்டச் சொல்கிறார்கள் நின்று கொண்டிருந்த மனித பிறவிகள். அடுத்த நாள் காலை மின்விளக்கு கம்பத்தின் கீழ் ஒரு குப்பை பேக் இருந்தது.